Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
rss உடைய தலைவர் mohan Bhagwat இப்போ ஒரு பிரம்மாண்ட அறிக்கை ஒண்ணு கொடுத்திருக்கிறாரு. சங்கிகளை வெளுத்து வாங்கக்கூடிய ஒரு வெற்று அறிக்கை, சே ஒரு வெற்றி அறிக்கை ஒண்ணு கொடுத்திருக்காருன்னு சொல்லலாம். இந்த கரகாட்டக்கார படத்துல கவுண்டர் மணி சொல்லுவாரு, நாதஸ் முந்த மாதிரிலாம் இல்லப்பா, நாதஸ் இப்ப திருந்திட்டான், அவன் திருந்திட்டான் அவனே சொன்னான்பா அப்படின்னு சொல்லி கவுண்டர் மணி சொல்லுவார்ல, அந்த மாதிரி தான் இப்போ rss தலைவர் வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பேச்சு ஒன்று பேசியிருக்கிறாரு. ஏன் இப்படி மசூதிக்குள்ளேயே போய் சிவலிங்கத்தை போய் தேடிட்டு இருக்கிறீங்க, நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்க வேணாமா அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான பேச்சு rss தலைவர் பேசியிருக்கிறாரு. ஆனா இவர் பேசக்கூடிய பேச்சை பொதுமக்கள் நம்புவாங்களா அப்படிங்கிறது தான் இங்க மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய புனேவுல விஸ்வகுரு பாரத் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சியில தான் rss உடைய தலைவர் mohan Bhagwat கலந்துகிட்டு சில விஷயங்களை பேசுறாரு. அதுல ஒரு முக்கியமா மென்ஷன் பண்ண விஷயம் என்னன்னா, ராமர் கோவில் கட்டப்பட்ட பிறகும் புதிய புதிய இடங்களை தேடி இது மாதிரியான பிரச்சனைகளை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல கோவில் இருக்கும், இந்த மசூதி கீழே கோவில் இருக்கும்னு சொல்லி புதிய புதிய இடங்களை தேர்ந்தெடுத்து தேவையில்லாத பிரச்சனைகளை சிலர் உண்டாக்கிட்டு இருக்கிறாங்க. இதன் மூலமா தாங்கள் இந்து தலைவர்களா உருவெடுக்கலாம், இந்துக்களுக்கு தலைவரா ஆகலாம் அப்படின்னு சொல்லி சிலர் நினைக்கிறாங்க. இது ஏற்கத்தக்க விஷயம் கிடையாது. இது வந்து நம்ம நாட்டுடைய ஒற்றுமையை கெடுத்துரும். நம்ம நாடு வந்து ஒற்றுமையான ஒரு நாடு, உலக நாடுகள் மத்தியில நம்மளோட ஒற்றுமையை பிரதிபலிக்க வேண்டியது முக்கியமே தவிர இது மாதிரியான பல இடங்கள்ல சர்ச்சையை கிளப்புறது இது ஏற்புடைய விஷயம் இல்ல அப்படின்னு சொல்லி mohan Bhagwat பேசுறாரு. அதாவது ஏன்பா சங்கிகளே, ஏன்பா அப்படி மசூதி மசூதியா போய் சிவலிங்கத்தை போய் தேடிட்டு இருக்கிறீங்க? ஏற்கனவே ராமர் மசூதியை வச்சு நாங்களாம் பெரிய பிரச்சனை பண்ணிட்டோம், அங்க பெரிய கோயில் ஒன்று கட்டி முடிச்சாச்சு, ஏன் திரும்ப திரும்ப இந்த மாதிரியான பிரச்சனைகளை உண்டாக்கிட்டு இருக்கீங்க? ஏன் ஒவ்வொரு மசூதியா போய் லிங்கத்தை போய் தேடிட்டு இருக்கீங்க? நம்மளாம் ஒத்துமையா வாழணுமா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த மேடையில பேசியிருக்கிறாரு. ஆனா இதை மக்கள் நம்புவாங்களா அப்படிங்கிறது தான் இங்க பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. காரணம் என்னன்னா, இது மாதிரி மசூதிக்குள்ள லிங்கத்தை தேடுறது, மசூதிக்குள்ள ராமர் பிறந்த இடத்தை தேடுறது, இது மாதிரியான பிரச்சனைகளை ஆரம்பிச்சது இந்த rss தான். இன்னைக்கு நாட்டுல இத்தனை பெரிய மத பிரச்சனைகள் நடக்குது, மத மோதல்கள் நடக்குது, வெறுப்பு பேச்சுகள் நடக்குதுன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணமா விதை போட்டது இந்த rss தான். அப்ப இன்னைக்கு mohan Bhagwat ஒரு மேடையில போயிட்டு ஆஹ் ஒற்றுமையா இருக்கணும், மசூதிக்குள்ள போய் லிங்கத்தை தேடாதீங்க அப்படிங்கிறது இது பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னா, பிள்ளையையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டக்கூடிய ஒரு காரியமா தான் இது இருக்கு. ஏன் அப்படின்னா, இப்போ உண்மையிலே இவர் பேச்சுல இவர் உண்மையாளரா இருந்தா, உண்மையிலே இப்படி ஒரு இவரோட எண்ணம் இப்படிதான் உண்மையா இருக்கு அப்படின்றதா இவர் என்ன செய்யணும்னா, உண்மையில அந்த சங்கிகளை கூப்பிட்டு மிரட்டி இருக்கணும். ஏப்பா இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கப்பா, அதை ஏற்கனவே ஒரு கோயில் கட்டி இப்ப பிரச்சனை முடிஞ்சு போச்சு, ஏன் திரும்ப திரும்ப அடுத்தடுத்த மசூதிகளை போய் நோண்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு இவங்க மிரட்டலாம், ஆர்டர் போடலாம், அந்த நீ என்னென்ன கேஸை போட்டவர் அந்த கேஸெல்லாம் வாபஸ் வாங்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவர் சொல்லலாம், சொன்னா அவங்க கேட்கக்கூடிய இடத்துல தான் இருப்பாங்க. ஆனா இவங்க சொல்ல மாட்டாங்க. இப்போ ஒண்ணும் இல்ல, அஜ்மீர் தர்கா மேலையும் டெல்லி ஜும்மா மசூதி மேலேயும் வழக்கு போட்டிருக்காருல்ல இந்து சேனா அமைப்புடைய தலைவர், அந்த இந்து சேனா அமைப்புன்றது RSS உடைய தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அவங்கள பார்த்து வளர்ந்த ஒரு அமைப்பு, அவங்களோட தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இவங்க சொன்னா கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதே மாதிரி சம்பல் ஜும்மா மஸ்ஜித் மேல வழக்கு போட்டிருக்காங்க பாத்தீங்களா பல துறவிகள். அந்த துறவிகளுமே இவங்க RSS சொன்னா கட்டுப்படக்கூடிய ஒரு நபர்கள் தான். ஏன்னா RSS உடைய தலைமை அப்படிங்கிறது, அந்த தலைமை ஒரு முடிவெடுத்தா, அந்த தலைமை ஒரு வார்த்தை சொன்னா அது எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் கட்டுப்படுறதா அவங்களோட வழக்கம். ஏன்னா இப்போ அத்வானி எடுத்துக்கிறோமே, அத்வானி அவ்வளோ பெரிய ரத யாத்திரைன்ற பேர்ல ரத்த யாத்திரையை ஓட்டி நாடு முழுக்க அதனால பெரிய கலவரங்கள் ஏற்பட்டு அவ்வளோ பெரிய தலைவராக அத்வானி வந்துட்டு இருந்தாரு. இந்த அத்வானி தான் அடுத்து பிரதமரா வருவாரு, பாஜக ஆட்சிக்கு வந்தா இந்த அத்வானி தான் பிரதமரா வருவாரு அப்படின்னு அவ்வளோ எதிர்பார்க்கப்பட்ட நேரத்துல அந்த தேர்தல் நேரம் வரும்போது அத்வானி நீங்க ஓரம் ஒதுக்குங்க, இப்போ ஓபிசி சமூகத்தை சேர்ந்த மோடி தான் இங்க பிரதமரா வருவாரு அப்படின்னு சொல்லி குஜராத்ல அவ்வளோ பெரிய பிரச்சனையால பிரபலமான மோடியை கொண்டு வந்து இங்க பிரதமர் பொறுப்புல RSS தான் கொண்டு வந்து வச்சாங்க. அதை கேட்டுட்டு அத்வானி ஓரம் போயிட்டாரு. அப்ப அந்த RSS உடைய தலைமைக்கு கட்டுப்படுறது, அங்க தலைமை கட்டுப்படுற பண்பு அங்க இருந்திருக்கு. உன்னை மத்திய பிரதேசம் நம்ம எடுத்துக்கிறோமே, மத்திய பிரதேசம் நம்ம எடுத்துட்டோம்னா அங்க சிவராஜ் சிங் சௌகான் அவர் தான் முதலமைச்சரா இருந்தாரு. அவர் தான் அந்த ஏரியா பாஜகவுக்கு மிக முக்கியமான ஒரு முகமா இருந்தாரு. ஆனா அதுக்கடுத்து RSS ஒரு முடிவு எடுத்துட்டு சிவராஜ் சிங் சௌகான் நீங்க எம்பி தேர்தலில் போய் நிக்க போயிருங்க, இந்த இடத்துல அடுத்து மோகன் யாதவ் வருவார்னு சொல்லி மோகன் யாதவ்னு சொல்லக்கூடிய ஒரு புதிய முகத்தை கொண்டு வந்து அந்த இடத்துல நிறுத்துறாங்க. சிவராஜ் சிங் சௌகானும் ஒரு வார்த்தை கூட பேசாம ஒதுங்கி போயிட்டாரு. அதே மாதிரி ஹரியானாவில் எடுத்துக்கிறோமே, மனோகர்லால் கட்டார். மனோகர்லால் கட்டார்ன்றவர் அங்க பாஜகவுக்கு அவர் தான் ஒரு முக்கியமான ஒரு முகமே. அப்ப அப்படியாப்பட்ட மனோகர்லால் கட்டாரையுமே நீங்க கொண்டு போய் நீங்க போய் எம்பி தேர்தலில் போய் நில்லுங்க, ஏன்னா இந்த வாட்டி எம்பி தேர்தலில் நிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம், நானூறு இடங்களை ஜெயிச்சாதான் நம்மளால அரசியல் சாசனத்தை மாட்ட முடியும் அப்படின்னு சொல்லி பல யுக்திகளை கையாண்டு மனோகர்லால் கட்டாரையே ஓரம் கொண்டு போய் எம்பி எம்பி தேர்தலில் போய் நிக்க வச்சாங்க. அங்க நவாப் சிங் சைனின்னு சொல்லக்கூடிய புதிய ஒரு முகமா இருக்கக்கூடிய ஒரு நபரை கொண்டு வந்து அங்க சிஎம் போஸ்ட் கொண்டு வராங்க. மனோகர்லால் கட்டார் இதை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசல. இதேதான் இப்ப எடியூரப்பாவோட விஷயம் எடுத்துரும். கர்நாடகாவில் எடியூரப்பா அவ்வளவு முக்கியமான ஒரு தலைவர், அவருக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு சாதிய செல்வாக்கு இருக்குது. அந்த எடியூரப்பாவே ஒரு கட்டத்துல ஓரம் கட்டி விட்டு பசவராஜ் பொம்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொம்மை மாதிரி ஒரு நபரை கொண்டு வந்து வச்சாலும் அங்க எதிராக எதுவும் பேச மாட்டாங்க. காரணம், RSS உடைய தலைமை ஒரு கட்டளை இட்டாங்க அப்படின்னா அது அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே பாஜக RSS அவங்களோட கிளை அமைப்புகள் எல்லாருமே அதை கட்டுப்படக்கூடியதான் அவங்களுடைய தலைமை பண்பு இருக்கக்கூடிய ஒரு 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 முக்கியமான ஒரு விஷயமே. அப்போ இந்த இடத்துல உண்மையாலேயே mohan Bhagwat இப்படி ஒரு சொல்றாரு, அதாவது எந்த மசூதி மேலேயுமே யாருமே கேஸ் போடக்கூடாது, எந்த மசூதிக்குள்ளயுமே இது மாதிரி பிரச்சனை பண்ணாதீங்க, இது மாதிரி நம்மளாம் ஒற்றுமையா வாழணும் அப்படின்னா இவர் ஒரு பேச்சுல உண்மையா இருந்திருந்தா அவங்கள கூப்பிட்டு உண்மையில கண்டிச்சிருக்கலாம், இந்த மாதிரியான வேலைகள் செய்யாதீங்க. அந்த குறிப்பிட்ட நபர்களை கூப்பிட்டு சொன்னாலே அது பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அவங்கள கூப்பிட்டு இது மாதிரியான கே வழக்கு தொடுக்காதீங்க, அந்த வழக்கு கொடுத்த வழக்கெல்லாம் வாபஸ் வாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுடைய பேச்சு கட்டுப்படுவாங்க. ஆனா இது மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது அவங்க வழக்கு தொடுக்கும் போது அந்த வழக்கு மூலியமா ஞானவாபி மசூதி உள்ள போய் சிலை வழிபாடு செய்யக்கூடிய அளவுக்கு போனா கூட அப்பெல்லாம் அதை பத்தி எதையுமே வாய் திறக்காம இப்போ வந்து ஒரு ஒரு மேடையில போய் ஏறிட்டு இது மாதிரியான பேச்சுக்கள் பேசுறது அப்படிங்கிறது, அதனாலதான் இது எப்படி பார்க்கப்படுதுன்னா, இது வந்து பிள்ளையையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டக்கூடிய வேலைகளை செய்யறாங்க. ஏன்னா இந்த மாதிரியான மசூதிகள் மேல வழக்கு தொடுக்கிறது, இப்ப இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரச்சனைகள் பண்றதுன்றதுதான் பாஜகவுடைய அரசியலுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம். அவங்களுடைய அரசியலுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் இது ஒண்ணுதான். இப்ப பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்களால நேரடியா போய் ஒரு ஒரு மசூதி மேல போய் வழக்கு போட முடியாது. மசூதி வழக்கு போட்டாங்கன்னா அதை நாடு முழுக்க கேள்வி கேட்கப்படும். சரி, rss டைரக்டா போய் ஒரு வழக்கு போடுவாங்களா, rss இதுக்கு எதிராக வெறுப்பு பேச்சு பேசுவாங்களா அப்படின்னா அவங்கள மேலே இப்ப செய்ய முடியாது. ஏன்னா பாஜகவுடைய தாய் அமைப்பு தான் rss. அதனால இது பாஜகவுக்கு ஒரு கெட்ட பெயர் ஏற்படுத்தும். அதனாலதான் இது மாதிரியான இந்து சேனான்ற பேர்லயும் துறவிகள் அப்படின்ற பேர்லயுமே பல பேர் வந்து வழக்கு போட்டுட்டு இருக்காங்க, பல பேர் இந்த பிரச்சனைகளை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. இதோட எல்லாத்தோட மூல ஆதாயம் யார் அந்த ஆதாயத்தை அனுபவிக்கிறது? பாஜகன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கட்சி தான் அனுபவிப்பாங்க. அதனால இந்த இடத்துல இவங்களுக்கு உண்மையாலே அக்கறை இருந்தா அவங்களை கூப்பிட்டு இது மாதிரி செய்யாதீங்க, அந்த வழக்கெல்லாம் வாபஸ் வாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். ஆனா இது வந்து மேடைக்கான ஒரு அழகு பேச்சா, மேடையில நாங்க வந்து நாங்க வந்து ரொம்ப மென்மையானவங்க தெரியுமா அப்படின்னு சொல்றதுக்காக தான் இது மாதிரியான பேச்சா அந்த பேச்சு பார்க்கப்படுது. அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், அந்த பேச்சிலே rss தலைவர் இன்னொரு ஒரு விஷயத்தையுமே குறிப்பிட்டாரு. ஏன்னா இந்த இந்த பேச்சு வந்து அவங்க அங்க இருக்கக்கூடிய சுவாமி ராமகிருஷ்ணா மிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருந்தா பேசுறாங்க. இந்த ராமகிருஷ்ணா மிஷன் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம கிறிஸ்துமஸ் விழாவுமே நம்ம கொண்டாடுறோம். அது ஒரு ஸ்கூலு, இங்க நம்ம பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்துமஸ் விழாவுமே நம்ம கொண்டாடுறோம். இதுதான் இந்துக்களுடைய உள்ளம். இந்துக்களை வந்து நம்ம எதையுமே நம்ம பிரிச்சு பார்க்கறதுல இந்துக்களால மட்டுமே இப்படி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தையுமே mohan Bhagwat சொல்லியிருந்தாரு. அவர் சொல்ற அந்த கருத்துல ஓரளவு உண்மைதான். ஏன்னா இந்துக்கள் என்னைக்குமே அப்படி மத ரீதியா பிரிச்சு பார்க்கல, மத வேற்றுமை கொண்ட மாதிரி இந்துக்கள் யாருமே பிரிச்சு பார்க்கல. ஆனா பாஜக rss அந்த பிரிச்சு பார்க்கறதையும் அந்த பிரிவினை அரசியலையும் தான் அவங்க முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா எத்தனையோ கிறிஸ்தவ பள்ளிகளை நம்ம பார்த்திருக்கோம், கிறிஸ்தவ ஸ்கூல் இருக்கும், அந்த இடத்துல அவங்க தீபாவளிக்கான செலிப்ரேஷன் செய்வாங்க. எத்தனையோ இஸ்லாமியர்கள் நடத்தக்கூடிய பள்ளி ஸ்கூல்கள்ல அங்க பொங்கல் விழா கொண்டாடுறதை நம்ம பார்த்திருப்போம். அப்ப மதத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் கிட்ட இந்த பிரச்சனை இல்லை, அந்த மதத்தை வச்சு அரசியல் செய்யக்கூடிய பாஜக rss இவங்கள்ட்ட தான் அது மாதிரியான பிரச்சனைகள். இவர் வந்து சொல்றாருல, நாங்க வந்து இங்க கிறிஸ்துமஸ் விழாவுமே கொண்டாடுறோம், இது இந்துக்களால தான் செய்ய முடியும் அப்படின்னு. ஆனா இந்த rss உடைய உண்மை முகம் எப்படி இருக்கும் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டிசம்பர் மாசத்துல வந்து மத்திய பிரதேசல ஒரு பிரச்சனை ஒண்ணு நடக்குது. அந்த டைம்ல அந்த சோசியல் மீடியாவில் அங்க இருக்கக்கூடிய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எல்லாமே ஒரு நியூஸ் ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகுது. சென்ட் ஜோசப்னு சொல்லக்கூடிய அங்க ஒரு ஸ்கூல் இருக்கு. இந்த ஸ்கூல்ல மாணவர்களை கட்டாயமா மதமாற்றம் பண்ணப்படுறாங்க, இந்து மாணவர்கள் மதமாற்றம் செய்யப்படுறாங்கன்னு சொல்லி ஒரு ஃபேக்கான நியூஸ், ஒரு போலியான செய்தி அங்க சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகுது. இதை கேள்விப்பட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங் தள், இது மாதிரியான சங்கி அமைப்புகள், rss கிளை அமைப்புகள், அவங்க எல்லாருமே அந்த ஸ்கூலுக்கு நேராக கிளம்பி வந்து அந்த ஸ்கூல் மேல கல்லை விட்டு அடிக்கிறது, அந்த ஸ்கூலுக்கு எதிராக பெரிய போராட்டம் நடத்தி பெரிய அளவுல பிரச்சனை. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, இவங்க அந்த ஸ்கூலுக்கு எதிராக அவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம் அராஜகம் செய்யக்கூடிய நேரத்துல பிளஸ் டூ மாணவர்கள் உள்ள பரீட்சை எழுதிட்டு இருக்காங்க. இது எதையுமே அங்க rss தலைவர் சொன்னால, நாட்டு மேல அக்கறையோட நம்ம இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும், ஒற்றுமையா இருக்கணும்னு. நீங்க நாட்டு மேல கூட அக்கறையா இருக்க தேவையில்ல, அந்த படிக்கக்கூடிய மாணவரோட கல்வி விஷயத்திலேயாச்சும் கொஞ்சம் அக்கறையா இருந்திருக்கணும். சரி, பிள்ளைங்க எக்ஸாம் எழுதுதுங்க, நம்ம பிரச்சனையை பின்னாடி வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் என்ன பேசி தீர்த்துக்கலாம் சொல்லி அதை எதுவுமே அவங்க நேரம் கொடுக்கல. இப்படி ஒரு போலியான செய்தி, அந்த செய்தி உண்மையா பொய்யான்னு பார்க்க கூட உங்களுக்கு அந்த டைம் இல்ல. நேரா கிளம்பி ஓடியாராங்க, பிள்ளைங்க அங்க பரிசு எழுதுன்னு தெரியும், அந்த ஸ்கூல்ல அடிச்சு நொறுக்கி அவ்வளவு பெரிய அராஜகம் பண்ணாங்க.
அதுக்கப்புறம் பரீட்சை முடிஞ்சு வெளியில மாணவர்கள் பயத்தோட வெளியில வராங்க. அந்த மாணவர்கள் வரும்போது இந்த மாதிரி மதமாற்றம் ஏதாவது பண்ணப்படுறாங்களாப்பா அப்படின்னு கேட்கும்போது, அப்படிலாம் இங்க எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, அவங்க மதம் சார்ந்த எந்த ஒரு விஷயத்தையுமே அங்க பாடத்துல சேர்க்கறது இல்லைன்னு சொல்லி சென்ட் ஜோசப் ஸ்கூல்ல அப்படி எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்கல அப்படின்றத அவங்க சொன்னாங்க. சரி, நம்ம ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு ஏன் போனோம்? இப்போ இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய பல பிரைவேட் ஹாஸ்பிட்டல்களை அங்க இருக்கக்கூடிய கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய பாஜகவினர் முற்றுகையிட்டு பங்களாதேஷ்ல இருந்து இந்துக்கள் அல்லாதவர்கள் இங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்கன்னா, அதாவது பங்களாதேஷ்ல இருந்து இஸ்லாமியர்கள் இங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையை ஒரு தேசிய கொடியோட அங்க போய் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த சம்பந்தப்பட்ட ஹாஸ்பிட்டல், அங்க இருக்கக்கூடிய பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்குலாம் அவங்க ஒரு அறிக்கையுமே ஒன்று கொடுத்துட்டாங்க. என்ன சொல்றாங்கன்னா, பங்களாதேஷ்ல வந்து இந்துக்கள் வந்து தாக்கப்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையில பங்களாதேஷ்ல இந்துக்கள் தாக்கப்படுறாங்க, அது வந்து உண்மையில கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். எந்த ஒரு நாடா இருக்கட்டுமே, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் தாக்கப்படுறதுங்கிறது அதை ஒருபோதும் ஏத்துக்க முடியாது. அப்படி சிறுபான்மை மக்களை தாக்கி அங்க ஒரு அரசியல் பண்றதுங்கிறது அது மிக மோ ஒரு மோசமான ஒரு முட்டாள்தனம், ஒரு ஒரு கோழைத்தனம் தான் சொல்லணும். எப்படி நம்ம நாட்டுல இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சிறுபான்மை மக்கள் இங்க தாக்கப்பட்டு இங்க சங்கிகளால் ஒரு வெறுப்பு அரசியல் செய்யப்படுதோ, அதே மாதிரிதான் பங்களாதேஷ்லயுமே ஒரு சிறுபான்மை மக்களை தாக்கப்பட்டு ஒரு வெறுப்பு அரசியல் செய்யப்படுது. இது முக்கிய ஒரு மோசமான ஒரு கோழைத்தனம் தான் சொல்லணும். இப்போ இந்த பாஜக சேர்ந்தவங்க இங்க இருக்கக்கூடிய இந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்து பங்களாதேஷ்ல சிறுபான்மை இந்துக்கள் வந்து தாக்கப்பட்டு இருக்காங்க, இந்துக்கள் சித்திரவதை செய்யப்படுறாங்க, அதனால பங்களாதேஷ்ல இருந்து இங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக வரக்கூடிய இந்து அல்லாதவர்கள், இந்துக்கள் வந்தா ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கோ, ஆனா இந்து அல்லாதவர்கள் வந்தாங்கன்னா, இஸ்லாமியர்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க கூடாது, இந்த இடத்துல உங்களோட வணிகத்தை நீங்க பார்க்க கூடாது, உங்க வியாபாரத்தை வணிகத்தை நீங்க பார்க்க கூடாது, இந்த இடத்துல நாட்டு நலனை தான் பார்க்கணும், சல்யூட் திரங்கா அப்படின்னு சொல்லி தேசிய கொடிக்கு சல்யூட் வைங்க, சல்யூட் திரங்கா அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வச்சு அங்க இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ல முன்னாடி போய் ஒரு பிரச்சனை ஒண்ணு பண்றாங்க. இதுல என்னன்னா, சில ஹாஸ்பிட்டல் அவங்களுடைய கோரிக்கையை ஏத்துக்கவும் செஞ்சுட்டாங்க. ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல், அந்த என்ன ஹாஸ்பிட்டல் சொல்லி பேர் மென்ஷன் பண்ணல, நூத்தி நாற்பத்தோரு பெட்டுகள் கொண்ட ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இவங்களுடைய கோரிக்கை ஏற்று பங்களாதேஷ்ல இருந்து யாராவது முஸ்லிம் இஸ்லாமியர்கள், இந்து அல்லாதவர்கள் யாராவது ட்ரீட்மெண்ட் வந்தாங்கன்னா அவங்களுக்கு நாங்க ட்ரீட்மெண்ட் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஹாஸ்பிட்டல் ஒத்துக்கவும் செஞ்சுட்டாங்க. அப்போ இதுல பார்க்கணும், அவர் சொல்றாருல, mohan Bhagwat சொல்றாருல, எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், மத பிரச்சனையை பார்க்க கூடாது, மத மோதல் பார்க்க கூடாதுன்றாருல, அதுல அவர் உண்மையாளரா இருந்திருந்தா இந்த இடத்துல mohan Bhagwat வாயை திறந்து பேசியிருப்பாரு. ஆனா இங்கேயுமே அவர் வாயை திறந்து பேசல. இந்த இடத்துல ட்ரீட்மெண்ட்டுக்காக வராங்க, அவங்க எந்த நாடை சேர்ந்தவங்களா இருந்தா யாரா இருந்தா என்ன இருக்குது, ட்ரீட்மெண்ட் வரக்கூடிய ஒரு நோயாளி அவங்க கிட்டயுமா கொண்டு போய் மதத்தை போய் பார்ப்பீங்க. இப்படிதான் தெலுங்கானாவில ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. ஒரு மதரசாவில, அந்த மதரசால அவங்க பண்டிகை கொண்டாடுறதுக்காக, பக்ரீத் பண்டிகை கொண்டாடுறதுக்காக மாடுகள் ஆடுகள் வாங்கிட்டு போறாங்க. அங்க போய் சங்கிகள் பிரச்சனை பண்ணி கல்லை விட்டு எரிஞ்சு பதிலுக்கு அவங்களும் தாக்குதல் நடத்தி சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. ரெண்டு தரப்புலையுமே காயங்கள் ஏற்பட்டுச்சு. அந்த ட்ரீட்மெண்ட் காயம் ஏற்பட்ட இஸ்லாமியர்கள் ட்ரீட்மெண்ட்டுக்காக ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய சங்கிகள் அந்த ஹாஸ்பிட்டலை முற்றுகையிட்டு இஸ்லாமியர்கள் நீ ட்ரீட்மெண்ட் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை பண்ணாங்க. அப்போ ஒரு நோயாளி ஒருத்தன் வந்தா கூட அவன் கூட எந்த மதம் பார்த்து தான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு ஒருத்தன் நோயாளியா வந்தா கூட அவன்கிட்ட நான் மதத்தோட தான் நான் அணுகுவேன், மதம் பார்த்து தான் செயல்படுவேன் அப்படிங்கிறதுக்குல இதுதான் மிகப்பெரிய ஒரு மதவெறி. இந்த விஷயத்தை கூட mohan Bhagwat பேச மாட்டாரு. சரி, நீங்க உண்மையாலே இருந்திருந்தா பங்களாதேஷ் மேல உங்களுக்கு அவ்வளவு பெரிய கோபம், பங்களாதேஷ் மேல அவ்வளவு வெறுப்பு இருந்தா முதல் ஷேக் ஹசீனாவை நாட்டை விட்டு திரத்தணும். அங்க அவ்வளவு பெரிய அந்த நாட்டோட அவ்வளவு பிரிவினைக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு காரணமா இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனா நம்ம நாட்டுல வந்து இப்ப தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த ஷேக் ஹசீனாவோட ஆட்சி காலத்துல பல இந்துக்கள் அங்க தாக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த ஷேக் ஹசீனாவை முதல் நாட்டை விட்டு திரத்துங்க, இவங்களே நம்ம நாட்டுல வச்சிருக்கிறீங்க, ஏன் அதானிக்கு உங்க இந்த ஷேக் ஹசீனா பல கான்ட்ராக்ட் கொடுத்தாங்க, பல ஒப்பந்தங்கள் கையாண்டாங்க, அதனால இந்த ஷேக் ஹசீனாவுக்கு இந்த பாதுகாப்பு கொடுக்குறீங்களா, முதல் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு திரத்துங்கன்னு சொல்லி இதை நீங்க ஆக்கப்பூர்வமா கேள்வி கேட்டா நீங்க யோகியவான். ஆனா அதை எதையும் கேட்காம அப்பாவி ஒருத்தன் ட்ரீட்மெண்ட்டுக்காக இங்க வரான். எப்படி நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய பல பேர் வெளிநாடுகள் ட்ரீட்மெண்ட் போறோம், ரஜினிகாந்த் கூட பல நேரங்களில் லண்டன் அமெரிக்கான்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் போயிருக்கிறாரு. அந்த மாதிரி வேற நாட்டை சேர்ந்தவங்க இன்னொரு நாட்டுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றது இயல்பு தான். அப்ப இப்படி ட்ரீட்மெண்ட் வரக்கூடிய அந்த நோயாளிகள்கிட்ட கூட மத வெறுப்பு பார்ப்பேன் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம். அதனால இது மாதிரியான மன நோயாளியா இருக்கக்கூடிய அந்த சங்கிகளுக்கு நம்ம சொல்றது என்ன தெரியுமா? பொதுவாகவே நம்ம சினிமா விஷயங்களை யாருக்குமே சஜஷன் பண்ண மாட்டோம். இந்த சினிமா பாருங்க, இந்த படம் பாருங்கன்னு சொல்லி சொல்லவும் மாட்டோம். ஆனா இந்த இடத்துல அந்த சங்கிகளுக்கு சொல்றோம். பஜ்ரங்கி பாய்ஜான் சொல்லி நடிகர் சல்மான் கான் நடிச்ச ஒரு ஹிந்தி படம். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா சல்மான் கான் அவர் சார்ந்து வாழக்கூடிய அவங்க குடும்பம் எல்லாமே ஒரு சங்கிகளா தான் இருப்பாங்க. ஒரு சங்கி மனநிலை கொண்ட அந்த வடக்குல எப்படி வாழ்வாங்கல்ல அப்படிப்பட்ட ஒரு குடும்பம். பாகிஸ்தான்ல இருந்து ஒரு குழந்தை ஒன்று வரும், ட்ரீட்மெண்ட்டுக்காக இங்க வரும். அந்த குழந்தை மிஸ் பண்ணப்பட்டுருவாங்க, அந்த குழந்தைய தொலைச்சிருவாங்க. அந்த குழந்தைய அந்த சல்மான் கான் அவர் ஒரு இந்து தான், அந்த குழந்தைய காப்பாத்தி அதுக்கான ட்ரீட்மெண்ட் செஞ்சு அந்த குழந்தைய திரும்ப கொண்டு போய் பாகிஸ்தான்ல விட்டு அதுக்கு பின்னாடி பல பிரச்சனைகள் கொண்டு இந்த ரெண்டு நாட்டுல இருக்கக்கூடிய பொதுமக்கள் இருக்காங்களே, பொதுமக்கள் எந்த அவங்களுக்கு பாகுபாடு இல்லை, இவங்க இஸ்லாமியர் முஸ்லீம், இவங்க கிறிஸ்தவர்கள் இந்துக்கள் சொல்லி எந்த பாகுபாடும் இல்லை. இந்த மக்கள் கடைசியில எப்படியா ஒற்றுமையா மாறுறாங்கன்னு சொல்லி பஜ்ரங்கி பாய்ஜான் சொல்லி உண்மையில ரொம்ப அருமையான ஒரு படம். இந்த சங்கிகள், மத வெறுப்பு கொண்ட சங்கிகள் கண்டிப்பா அந்த படத்தை பாருங்க. ஆக மொத்தத்துல rss தலைவர் mohan Bhagwat அவருடைய பேச்சு இன்னைக்கு எப்படி பார்க்கப்பட்டு இருக்கு அப்படின்னா, நீங்க வந்து உண்மையிலே உங்களுக்கு அக்கறை இருக்கணும், நாட்டு மக்கள் ஒற்றுமையா இருக்கணும், இது மாதிரியான மசூதிகள்ல போய் இது மாதிரியான சர்ச்சைகள் செய்யக்கூடாது அப்படின்னா நீங்க அந்த பிரச்சனை நடக்கும் போது பேசணும். அது அவங்கன்னா அவங்க பேசுறதே கிடையாது. ஒவ்வொரு மசூதியா போயிட்டு இருக்கிறாங்க, ஒவ்வொரு மசூதி மேல வழக்கு போடப்பட்டிருக்காங்க, சில மசூதிகளை வழிபாடு செய்யக்கூடிய அளவுக்கு நீங்க போயிட்டாங்க. அப்ப அந்த நேரத்துல அதை பத்தி பேசாம அந்த சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட பேசாம ஒரு மேடை கிடைக்கும் போது அந்த இடத்துல சும்மா ஒரு வார்த்தை பேசுறது இதை கண்டிப்பா மக்கள் நம்ப மாட்டாங்க. எத்தனையோ பேர் இங்க மாட்டுக்கறியின் பேர்ல அடிச்சு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இது பாஜக ஆட்சி செய்யக்கூடிய பல மாநிலங்கள பிரச்சனை இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. அதையும் எதிர்த்து வாயை திறந்து பேசுனது இல்ல. ரம்ஜான் பண்டிகைக்காக துணி வாங்க போன சின்ன வயசு பையன், மதரசா படிக்கக்கூடிய மாணவன், அவனை ஜெய்ஸ்ரீராம் சொல்லுன்னு சொல்லி அடிச்சு ட்ரெயினை விட்டே தள்ளி விடப்பட்ட விஷயங்கள் சொல்லி இப்படி நாடு முழுக்க தொடர்ந்து பல மத வெறுப்பு காரியங்கள் நடக்குது. ஒரு இஸ்லாமியன் அவன் ஒரு வியாபாரம் கூட பண்ண முடியாத அளவுக்கு ஹலால் பொருள் ஒரு வியாபாரம் பண்றானா ஹலால் பொருளுக்கு நான் தடை போடுவேன், ஹலால் பொருள் விற்க கூடாதுன்னு சொல்லி இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள். இது வந்து சாமானிய சங்கிகள் இந்த மாதிரியான பிரச்சனை பண்றாங்க. ஆட்சி பொறுப்புல இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அசாமுடைய முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மா, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் சொல்லி பல ஆட்சியில இருக்கக்கூடிய பல பாஜக தலைவர்கள் அவங்களுடைய பேச்சுக்கள் இப்படிதான் நடந்துட்டு இருக்குது. mohan Bhagwat சொன்னா அவங்க கண்டிப்பா கேட்கக்கூடிய இடத்துல தான் இருக்கிறாங்க. ஆனா அந்த நேரத்துல அதை பத்தி எல்லாம் எதுவுமே பேசாம இன்னைக்கு அவங்களுக்கு பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்காங்க. அமித்ஷா பேசுன அந்த பேச்சு, அம்பேத்கர் குறித்து பேசின பேச்சு இன்னைக்கு நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு கண்டனம் ஏற்பட்டு இந்த rss இந்த பாஜக இவங்க அம்பேத்கரை என்னைக்குமே இவங்க மதிக்க மாட்டாங்க. காரணம் இவங்க மனு தர்ம தத்துவத்துல வளர்ந்தாங்க, சாவர்கர் கோல்வார்க்கர் மாதிரியான தலைவர்களை தான் இவங்க தலைவர்களை ஏத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி இன்னைக்கு நாடு முழுக்க பாஜகவுக்கு எதிராக rss எதிராக கண்டனங்கள் உருவாகும் போது தாங்கள் ஒரு நல்ல ஒரு மாதிரி காட்டுக்கிறதுக்காக தான் இன்னைக்கு ஒரு மேடையில ஏறி போயிட்டு இந்த மாதிரி நம்மளாம் ஒற்றுமையா வாழணும், மசூதிக்குள்ள எல்லாம் போய் தேடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி இது மாதிரியான கதைகள் பேசுறாங்க. இவங்களுக்கு உண்மையாலே அக்கறை இருந்திருந்தா அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள்ட்ட பேசியிருப்பாங்க, சம்பந்தப்பட்ட நேரத்துல பேசியிருப்பாங்க. அதனால இவங்க பேசுறதுங்கிறது இது உண்மையிலேயே பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலே ஆட்டக்கூடிய செயல் தான். அதனால mohan Bhagwat ஜி அவர் பேசக்கூடிய இந்த பேச்சு இருக்குல்ல, இதை கண்டிப்பா மக்கள் யாருமே நம்ப மாட்டாங்க. மோகன்ஜி, இனிமே நீங்க பேசுறதா இருந்தா இன்னும் நல்லா ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வாங்க, இன்னும் நல்லா மக்கள் நம்புற மாதிரி வேற லெவல்ல ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வாங்க. Better luck next time. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.